அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி முப்பத்தோராவது நாளை அடைந்திருக்கிறது. தண்ணியின்றி, உணவின்றி, இன்டர்நெட் இல்லாமல் ஒரு கூட்டம் போராளிகள் ஏராளமான ஐரோப்பிய நாடுகளோடு களத்தில் இருக்கும் இஸ்ரேலை எதிர்கொள்ளும் ஒரு பெரிய அதிசயத்தோடு நேற்று இன்னொரு அதிசயமும் நடந்திருக்கிறது. அதாவது இருபதாயிரம் நியூ வூண்டட் சோல்ஜர்ஸ் வந்து இஸ்ரேலிய மருத்துவமனைகள் மருத்துவம் செய்ய தொடங்கி இருக்கின்றன. இருபதாயிரம் இஸ்ரேலிய படைகள் என்பது மிகவும் அதிகமான ஒரு எண்ணிக்கை. இதுவரைக்கும் வெளியிலே வராத ஒரு தகவலாக தெரிகிறது. இந்த இருபதாயிரத்தை புதிதாக காயமடைந்தவர்கள் என்று சொல்கிறார்கள் இஸ்ரேலி மீடியா. நமது தகவல்கள் எப்பொழுதுமே முதலில் இஸ்ரேலி மீடியா என்ன சொல்லுகிறது என்பதை வைத்துக்கொண்டு தான் தொடங்கும். குறிப்பாக இழப்புகளை சொல்லுகின்ற போது இஸ்ரேலி மீடியா தான், இஸ்ரேலில் உள்ள ஊடகங்கள் என்ன சொல்லுகின்றனவோ அதைத்தான் முதலில் எடுத்துக்கொள்வது. அப்படி பார்க்கின்ற போது இஸ்ரேலி மீடியா என்று பொதுவாகவும் சானல் கான், அதாவது இவங்களுடைய பிராட்காஸ்டிங் ஆர்கனைசேஷனும், அதாவது ஒளி ஒளி ஒளிபரப்புத்துறையும் கான் தான். அடுத்தது மினிஸ்ட்ரி ஆஃப் நேஷ்னல் செக்யூரிட்டி, தேசிய பாதுகாப்பு அமைச்சகம், இவையெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுகிற செய்தி, இவையெல்லாம் உறுதி செய்கின்ற செய்தி. இருபதாயிரம் பேர் புதிதாக காயமடைந்தார்கள். அதை சொல்லிவிட்டு கான் நியூஸ் இது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், the actual number is much higher, இந்த உண்மையான எண்ணிக்கை மிகவும் அதிகம். இதில் அக்டோபர் ஏழை சொல்லலை. ஒருவேளை இந்த வாரம் நடந்த ரஃபா தாக்குதலுக்கு முன்னாடி நடந்த மிகப்பெரிய தாக்குதலில் அவங்க ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் சோல்ஜர்ஸ்ன்னு சொன்னாங்க பாரு, நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்கள் என்று. அது இதுவாகத்தான் இருக்கும் என்று நாம் கணிக்க முடிகிறது. ஏனென்று சொன்னால் வேறொரு ஐயாயிரத்தி ஐநூறு கணக்கை இஸ்ரேலிய இராணுவம் தாங்கள் ரீஹாபிலிட்டேஷனுக்கு, மறுவாழ்வுக்கு ஒத்துக்கொண்டிருப்பதாக செய்திகளை சொல்கின்றன. அப்போ இந்த அடி தாங்க முடியாமல் ரஃபாவுக்கு போனாலும் ரஃபாவில் என்ன நடக்கிறது என்பது நமக்கு கொஞ்சம் மனசு வருத்தத்தை தருவதாகத்தான் இருக்கிறது. இந்த சென்ட்ரல் காசா, சதர்ன் காசா என்று சொல்லக்கூடிய தென் காசா பகுதி, மத்திய காசா பகுதி, இவற்றில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை தொடங்கிய போது அந்த மக்களெல்லாம் ரஃபாவை நோக்கி வந்தார்கள். அதில் கான் யூனிஸு நூற்றி இருபத்தொம்பது நாள் வரைக்கும் மிகப்பெரிய போர்க்களமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் கான் யூனிஸ் தான் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. கடைசியில் இவங்க நாடகமாடி கொண்டு வந்த ரெண்டு இஸ்ரேலியர்கள் கூட கான் யூனிஸில் இருந்து இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ இங்கெல்லாம் இருந்து ரஃபாக்கு வந்த மக்கள் இப்போ அங்கே குண்டு போட தொடங்கினதுனால சில நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள், குழந்தைகள், பெண்கள் இவங்களை இழந்த பிறகு அவங்கெல்லாம் மீண்டும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இஸ்ரேலினுடைய காசாவினுடைய இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு வந்தாங்க. இப்போ ரஃபால இருந்து டயர்பலா இந்த மாதிரி ஏரியாக்களுக்கு அவங்க போக வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு அலக்களிப்பு அங்கே நடந்திருக்கிறது. ஆனால் இது நிச்சயமாக இனி இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதல்களை பலனற்றதாக ஆக்கும் என்பது மட்டும் தெளிவு. இப்பொழுது அங்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் என்று போராளிகள் குழுவும் ரெண்டு லட்சம் என்று இஸ்ரேல் சொன்னதும் அளவுக்கு அங்கே மக்கள் தொகை இல்லை என்பது ஓரளவுக்கு நிம்மதியை தந்தாலும் அந்த மக்கள் பெருமளவில் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதை விட ஒரு பெரிய இது என்னன்னா, அறுபதாயிரம் வந்தேரிகள் சதர்ன், அதாவது நார்தர்ன் இஸ்ரேல், இஸ்ரேலினுடைய நார்த்து பகுதியிலிருந்து வடக்கு பகுதியிலிருந்து திடுதிப்புமென வெளியேறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தனியாக பட்ஜெட் போட்டு அவர்களுடைய உறைவிடங்களை உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த ஏரியாவில் உள்ளவர் கேட்டிருக்கார். அந்த சிமோகா செட்டில்மெண்ட்ல, அதாவது கிரத் சிமோகா செட்டில்மெண்ட்டினுடைய சேர்மன் என்ன சொல்றாருன்னா, லெபனான்ல இருந்து ஆயிரக்கணக்கான மிசில்கள் வருது, ஆனால் எதுவுமே சிவிலியன் டார்கெட்டையோ அல்லது மக்கள் பெரும்பு பெரும்பகுதியாக கூடும் இடங்களிலோ உழவில்லை. மிலிட்டரி சைட் என்று சொல்லக்கூடிய இராணுவ தளங்களைத்தான் பாதுகாக்கிறது, தாக்குகிறது என்று ஒரு சர்டிபிகேட்டை ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலுக்கு கொடுத்துருக்கிறார். இப்போ ரஃபால பணம், இதுதான் நம்ம பத்திரிகையெல்லாம் போடக்கூடிய த தலைப்புகள். ரஃபாவில் அதிகமான தாக்குதல், ஹுதைதாவில் அதிகமான தாக்குதல்னா நம்ம பத்திரிகையெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் தலைப்பு போட்டுட்டு இருக்கு. ஆனால் எந்த பத்திரிகையும் ஒரு தாக்குதலை இந்த மக்கள் குழுமக்கூடிய இடத்தில் ஹமாஸோ அல்லது ஹிஸ்புல்லாவோ அடித்ததாகவும் சொல்லவில்லை. அடிக்க முடிந்தும் அவர்கள் அடிக்கவில்லை என்ற அவர்களுடைய பெருந்தன்மையையும் இஸ்லாமிய ஒழுக்க நியதிகளையும் அது பேசுவதில்லை. இங்கே விழக்கூடிய பணம் என்னவோ ஹமாஸ் சகோதரர்கள் பணமாயிட்ட மாதிரியும், அங்கே விழக்கூடிய பணங்கள் என்னவோ ஹிஸ்புல்லா சகோதரர்கள் பணம் ஆகிட்டதாகவும் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறாங்களே தவிர வேற எதுவும் இல்லை. இப்போ அறுபதாயிரம் பேர், நான் ஏற்கனவே பல லட்சம் பேர் நார்தன் இஸ்ரேலில் இருந்து வெளியே வந்துட்டாங்கன்னு சொன்னேன். இப்போ ஒரு அறுபதாயிரத்தை கூட சேர்த்துக்கிடுங்க. இப்போ அங்கே அவன் வந்து நான் ஹோட்டலுக்கு பணம் கட்ட மாட்டேன், நீங்கள் எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கிடுங்கன்னு நத்தியான் கை கைவிட்ட நிலையில் இவங்க எக்ஸ்ட்ரா பட்ஜெட் கேட்டு போகிறாங்க. இப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பட்ஜெட் ஈஸியாக கிடைச்சிரும். அமெரிக்கா தெரிந்தும் தெரியாமல் தெரியாமலும் பணத்தை அள்ளி கொடு கொட்டி கொண்டு இருக்கிறது. ஆனாலும் அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ நேற்றுள்ள மிக முக்கியமான டெவலப்மெண்ட்ல என்னன்னா, இஸ்ரேல் வந்து இதுவரைக்கும் லெபனானுக்கு மேலே யுத்தத்தை ஆரம்பிக்கவில்லை, ஆனால் இப்பொழுது நாங்கள் யுத்தத்தை தொடங்கிவிட்டோம் என்று சொல்லி இருக்கிறது. இதை நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன அந்த Reichman University of Counter Terrorism அறிக்கையில் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் பற்றி தான் இஸ்ரேல் கவலைப்பட வேண்டும். அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஹமாஸை விட காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களை விட இஸ்ரேல் பலமானதுதான், ஆனால் இஸ்ரேலை விட ஹிஸ்புல்லா அல்லது லெபனான் பலமானது. இவர்களுக்கு பின்னால் இருந்து திட்டம் போட்டு ஆயுதங்களையும் கொடுத்து பயிற்சியையும் கொடுத்து தேவையானால் பணத்தையும் கொடுக்கிற ஈரான் பற்றி ஒரு பெரிய அப்ரிசியேஷனை சொல்கிறாங்க. Iran has the time, patience, prudence to achieve its goals. அதாவது ஈரானுக்கு போதுமான அளவுக்கு கால அவகாசம் இருக்கு கிடைக்கிறது, போதுமான அளவுக்கு நேரம் கிடைக்க, போதுமான அளவுக்கு அறிவு இருக்கிறது, போதுமான அளவுக்கு பொறுமை இருக்கிறது அதனுடைய லட்சியங்களை அடைவதற்கு. இதுவரைக்கும் ஈரான் அடைந்திருக்க கூடிய மிகப்பெரிய லட்சியம் என்னவென்று சொன்னால், அந்த பகுதியில் அந்த கவுத்திஸ் வாழக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாவாக இருந்தாலும் சரி, மற்ற பகுதிகளிலையும் வந்து இஸ்ரேலிய அமெரிக்க தளங்களை பாதுகாப்பற்றவையாக ஆக்கிவிட்டது. அதுல இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கு நடக்க இருந்த நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லக்கூடிய உறவுகளின் சுமூக நிலையை அது ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆக்கிவிட்டது. இது அதனுடைய பெர்மனன்ட் சக்சஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆக இப்போ யுத்தத்தை தொடங்கிய நிலையில் அவர்களுடைய கணக்குப்படி ஹிஸ்புல்லா வந்து புதிய யுக்திகளை கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் இஸ்ரேலுடைய நாட்கள் எண்ணப்படும் என்பதுதான். ஏன்னா அந்த அறிக்கையை தயாரித்தது நூறு பேர். இவங்கள ஒருத்தனுடைய மன இது வந்து அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி, மிக கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு முன்னாடி ரொம்ப மாதங்களுக்கு முன்னாலேயே தயாரித்தது. இஸ்ரேலுடைய எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட்டுன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலே ஒரு நாடாக நீடிப்பதில் பிரச்சனை இருக்கிறதா என்பதற்கான ஆய்வு அது. அதில் அவங்க அந்த ஆபத்துகளை கண்டறியும் போது என்ன சொல்கிறார்கள் என்றால், ஹிஸ்புல்லா ஒரு பெரிய ஆபத்து, ஹமாஸு ஒரு ஆபத்து, ஆனால் அது இஸ்ரேலை விட பலம் பொருந்தியது இல்லை என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது சொல்லுகிறார்கள் ஹமாஸும் இப்பொழுது நம்ம பெரிய அளவில் டேமேஜை பண்ணியிருக்கு, இஸ்ரேலை நிலைகுலைய வைத்திருக்கிறது. ஹமாஸை பற்றி நம்ம போட்ட தப்பும் கணக்கு கணக்கும் தப்பு. ரெண்டு, ஒரு ஹமாஸை பற்றி தான் நம்ம அதிகமாக ஆய்வுகளை செய்தோம். ஆனால் இப்பொழுது பதிமூணு போராளி குழுக்கள் இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலுடைய நாட்களை எண்ணும் நாள் வந்துவிட்டது. அது ஹிஸ்புல்லாவோடு யுத்தத்துக்கு போகாமல் இருப்பதுதான் சிறந்தது என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அது யுத்தத்தை அறிவித்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்போ இந்த யுத்தம் நீடிக்க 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 நெதன்யாகு தான் ஒன்லி ஹாப்பி மேன். என்னன்னா அவர் சிறைக்கு போவதும் தள்ளி போகிறது, ஒரு பெரிய பரபரப்பாக உலகம் முழுவதும் ஒரு பெரிய தலைவராகவும் காட்டப்படுகிறார். ஆனால் கூட்டு இனப்படுகொலைகளின் ஒரு ஹிட்லர் போலத்தான் அவர் காட்டப்படுகிறார் என்பதுதான் முக்கியம். அடுத்து இப்போ இப்போவே சிமோகா பகுதியிலிருந்து இவ்வளோ பேர், சிமோகா பகுதியிலிருந்து இவ்வளோ பேர் போயிட்டாங்கன்னு சொன்னால் இனி யுத்தம் ஆரம்பிக்கும் போது எப்படி போவாங்க? அந்த அட்டாக்கையும் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு பேஸாக ஹிஸ்புல்லா அடிச்சுக்கிட்டு இருக்கே. ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய எங்கெல்லாம் இருந்த ராக்கெட் வருமோ அந்த தளம் இப்போ அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடை அடிக்குது. இனி அவங்களோட பார்லமெண்ட்டு அதனுடைய செக்ரட்டரியேட் இப்படி எல்லாத்தையும் அடித்து ஒன்றை நிலைகுலைஞ்சவனா ஒரு நாடோடி அரசை ஆக்கிக்கிட்டு தான் அவங்க முழு யுத்தத்தை தொடங்குவார்கள். அப்படி தொடங்கும் போது நீங்கள் மிகப்பெரிய இஸ்ரேல் மிகப்பெரிய நஷ்டத்துக்கும் ஒரு எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட், அதாவது இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்குமா இல்லையாங்கிறதை ஹிஸ்புல்லாவும் ஈரானும் தான் நிர்ணயிக்க முடியும். ஹமாஸு நம்ம எதிர்பார்க்காத அளவில் தாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காசா பகுதிக்கு வெளியே வரவில்லை என்பதுதான் முக்கியம். ஆனால் ஹிஸ்புல்லா அப்பர் கலீலி பகுதியை சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. இனிமே அவங்க முன்னேறி வந்து விடலாம் என்று அந்த அறிக்கை சொல்வது இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து இந்த இஸ்ரே பாலஸ்தீன் ஜிஹாது வந்து நிறைய ஸ்பை சைலார்க்கை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அடுத்தது அல்காசம் பிரிகேட்ஸு பத்து ஆம்புஷை நடத்திருக்கோம், அதுலேயும் நூற்றுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இறந்தார்கள் என்ற செய்தியை சொல்லுகிறது. ஆக இந்த அது மாதிரி இந்த முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் அவங்க ஒரு சைடை எடுத்துக்கிட்டு தாக்குதல் நடத்துகிறாங்க. அதில் வேவு பார்க்கக்கூடிய இந்த ஸ்கைலார்க்கு போல உள்ள பல இதெல்லாம் லைவாக பிடிச்சிருக்கேங்கிறாங்க. அது அப்படியே இருக்குது. அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். ரெண்டாவது அது எந்த அளவுக்கு தகவல் எடுத்திருக்கிறது என்பதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். அது நமக்கு பெரிய அளவில் உதவி செய்யும் என்று சொல்கிறார்கள். ஆக நாளுக்கு நாள் இந்த யுத்தம் இஸ்ரேல் பின்னுக்கு போவதாகவும் இஸ்ரேலுடைய நஷ்டங்கள் அதிகமாகுது. இப்போ இருபதாயிரம் பேருனா இருபதாயிரம், அங்கே ஒரு அறுபதாயிரம், இவங்க ஒத்துக்கிடக்கூடிய ஒரு ஐயாயிரம், இதெல்லாம் கணக்கு போட்டால் எல்லாம் எங்கேயே போகுது. இந்த அறுபதாயிரங்கிறதே வந்தேரிகள் தான். வந்தேரிகள் இடத்த விட்டு போயிருக்காங்க. இந்த இருபதும் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு, இருபத்தையாயிரத்தி ஐநூறு ஒரு சின்ன காலகட்டத்துக்கு இடையில. இது வேற எந்த நாடாக இருந்தாலும் நிலகழிஞ்சு போயிருக்கும். ஆனால் இவன் மூவாயிரம் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் என்னட்ட சண்டை போட தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவங்க சண்டை போட தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. நேற்று ஒரு ரிவோல்ட் நடந்திருக்கு. இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளால் ஒரு பெரிய ரிவோல்ட் நடந்திருக்கு. அதாவது கிவியத்ங்கிற ஒரு இடத்துல உள்ள இஸ்ரேலிய படைகள் முன்ன போய் நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லிடு. ஏன் நீங்கள் வந்து ஜிவியத் பிரிகேட்ஸ் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு, ஏன்னு சொன்னால் ரெஸ்ட் இல்லை, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வாங்குறீங்க, நாங்கள் எங்களை மன ரீதியாக தேற்றிக் கொள்வதற்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னா டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, போங்கடா நாங்கள் சண்டை போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்க காசாக்குள்ளால உட்காந்துட்டு இவங்க எது இந்த போராளிகள் குழுக்களை கிடைச்சா என்ன ஆகும்? மிகப்பெரிய அளவில் அவங்க பாதிப்புக்கு வருவாங்க. அப்போ உள்ளே இருந்து சண்டை போடுறவனும் நிம்மதியற்றவனாக அவனை அவன் தேத்தி கொண்டு நம்ம சண்டைக்கு போவோம்னு சொல்லக்கூடிய அளவாகவும் இல்லை. அதனால் அந்த ஃபைட்டு ஒரு நாட்டுக்காக, நம்ம நாட்டை பாதுகாக்கிறதுக்காக நம்ம சண்டை போடுறோங்கிற உணர்வு போய் நம்மளையும் பாதுகாக்க முடியல, நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்க முடியல, நம்மளை வீணா இந்த யுத்தத்தில் இழுத்தடிக்கிறார்கள், கஷ்டப்படுத்துகிறார்கள் நினைக்கிறார்கள். அப்போ இவங்க பின்னாடி அழைத்தவர்கள்லாம் யார்? இப்போ இருக்கிறவன் பைத்தியம் பிடிச்சி போயிடும் எங்களுக்குங்கிறான். அப்போ பின்னாடி அழைத்தவர்கள் எல்லாம் இவர்கள் ஏன் படைகளை பின்வாங்கினார்கள்? இப்படி ஒரு நிலை இருக்கும்போது எந்த படையும் பின்வாங்கக்கூடாதுல்ல, பின்வாங்கியிருக்காங்க. காரணம் என்னவென்று சொன்னால் அவர்களுக்கு சைக்காலஜிக்கல் டிஸார்டர், மன ரீதியாக ஆன நோய்கள் பல வந்திருக்கிறது என்பதை அதை சொல்லுகிறது. அடுத்தல இந்த அமெரிக்காவும் யூகேயும் அவங்களுக்கு எதை தின்னா பைத்தியம் தெளியும்னு தெரியல. ஹுதைதாங்கிற ஏமனுடைய பகுதியை நேற்று ஃபோர்டீன் அட்டாக்ஸ் புதுசாக பண்ணியிருக்காங்க. கேஷுவாலிட்டி எதையும் பெருசாக சொல்லலை. ஆனால் ஹவுத்திஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது நாங்கள் அவங்களுக்காக சுத்தம் பண்ணி வச்சுருந்த இடம் தான், அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியை தருகிறது, அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு உள்ள நம்ம மீடியா எல்லாமே அமெரிக்கா யூகே ஹவுத்திஸ் அடிக்குது, அது இன்டர்நேஷ்னல் லாக்கு எதிரானது, அதை சொல்லுங்களேன், அதை சொல்ல மாட்டீங்க. அப்போ அவங்களுடைய விரக்தி தாழாமல் அடிக்கிறார்கள். இப்போ ரஷ்யா தான் கவலைப்பட்டு என்ன சொல்லுதுன்னா, செங்கடலில் போக்குவரத்து குறைந்து போனதால் உலக பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, அதனால என்ன செய்யணும்னா காசா யுத்தத்தை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும், நிறுத்துவதன் மூலம் செங்கடலில் அமைதியை ஏற்படுத்த வேண்டும், அதன் மூலம் கப்பல்கள் போவதற்கு ஏற்பாடு பண்ணணும். அப்போ அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்தமான தோல்வி விரக்தியின் வெளிப்பாடு தான் இந்த ஹுதைதாங்கிற இடத்துல பதினாறு முறை அடித்தான், பதினஞ்சு முறை அடித்தான்னு. இதனிடையே ரஷ் துருக்கி என்ன செய்திருக்குன்னா, ஈரான் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஏழு மொசாத் ஏஜெண்டுகளில் ஏழாயிரம் ஏழு ஏழு மொசாத் ஏஜெண்டுகளை நேற்று தூக்கிலிட்டு தூக்கிலிட்டு விட்டது. அவர்கள் மொசாதுக்காக தகவலை த தகவல்களை எடுத்து மொசாதுக்கு கொடுக்கவும் செய்தாங்கங்கிற குற்றச்சாட்டு அங்கே நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்தது இல்லை ஒரு பெரிய டிராஜடியும் அவமானமும் என்னன்னா, இந்த அறுபதாயிரம் பேர் லெபனானுடைய பார்டரில் இருந்து, அதாவது நார்தன் is இஸ்ரேலில் இருந்து வர்றாங்க பாருங்க, இவங்க இது பண்ணி ஹோட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பெண்களை கற்பழித்து விடுகிறார்களாம். அவனும் ஜென்மந்தான், அவனும் ஜென்மந்தான். இதை போய் ஹிஸ்புல்லாவோ மற்றவங்களே செய்யலை, அந்த பெண்கள்லாம் வந்து ஒப்பாரி வச்சுருக்காங்க, எங்களை செக்ஸுவலாக ஹராஸ் பண்ணுறாங்க, ரேப் பண்ணுறாங்க, இப்போ தான் அனுபவிக்கணுங்கிற அடிப்படையில் எங்களை வந்து நாசம் பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவில் இது அவமானமா இல்லையா? எல்லாமே உயிருக்கு பிழைச்சி ஓடக்கூடிய இடத்துல அவன் என்ன பார்க்குறான்னா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் உயிரோட இருப்போம் போல தெரியாத கிளையில கிடைக்கையெல்லாம் அனுபவிச்சிருவோன்னு பார்ப்பான். இந்த கூட்டம் எங்கெங்க ஒரு லட்சிய யுத்தத்துக்கு எதிராக நின்று வெற்றி பெற முடியும்? இது நேற்று ஹீப்ரோ மீடியாவில் நிறைய போட்டு வாங்குவாங்கன்னு வாங்கியிருக்காங்க. இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு படையை நாம் எங்கேயும் போகலன்னு பார்க்கலன்னு. அடுத்தால ஒரு பேச்சுவார்த்தை நடக்கு பாருங்க. எங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்குன்னு சொன்னால், கத்தர்லேயும் நடக்கு, இங்கேயும் நடக்கு, ஈஜிப்ட்லேயும் நடக்கு. கத்தரில் பேச்சுவார்த்தை நடத்துறதுல கத்தரும் இருக்கு, ஈஜிப்டில் பேச்சுவார்த்தை நடத்துறதுல ஈஜிப்ட்லேயும் இருக்கு. கத்தரில் நடந்த பேச்சுவார்த்தையில் என்னன்னா, கத்தரு வந்து பாரிஸ் டாக்குமெண்ட்டை பேசுது. எகிப்தில் நேற்று நடந்த பேஜில் பாரிஸ் டாக்குமெண்ட்டையும் சொல்லலை, ஒன்றையும் சொல்லலை. ஆனால் திடீர்னு ஹமாஸை அழைக்காம இஸ்ரேல் மட்டும் போய் உட்காந்து கத்தர், இஸ்ரேலு, அமெரிக்கா, ஈஜிப்ட் இவங்க நா நாலு நாடும் உட்காந்து பேசியிருக்காங்க. அந்த இதில் புண்ணியப்படாது. ஆனால் ஏற்கனவே நம்ம சொன்னபடி அந்த சீஸ்ஃபயரில் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாளுன்னு மூணு ஸ்டேஜை ஹமாஸ் சொல்லியிருந்தாங்க. இதைத்தான் நாங்கள் ஒத்துக்கிடுவோம். ரெண்டாவது, இடி இடிந்த வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும், மருத்துவமனைகளை கட்டி கொடுக்க வேண்டும், மருத்துவமனைகளை ரீஹாபிலிட்டேட் பண்ணணும், அதை எவ்வளோத்தையும் திரும்ப இயங்கும் வகைக்கு கொண்டு வரணும்னு. இப்போ இஸ்ரேலு ஆக ஓகோன்னு ரஃபால அப்பாவி மக்களை கொண்டு நான் வெட்டியை காட்டி விடுவேன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ் மேனேஜராக ரெண்டு அப்பாவி இஸ்ரேலில் அவங்க வந்து போராளிகள் குழுக்கள்கிட்ட இருந்து காப்பாற்றி அந்த மக்களை அந்த ரெண்டு இஸ்ரேலர்களும் வீட்டில் வச்சுருந்துருக்காங்க. அவங்கள இருபது மில்லியன் டாலர் கொடுத்து மீட்டுக்கிட்டு பெரிய வெற்றியை காட்டிக்கிட்டு இப்போ ரஃபா பல ரஃபால இனி பலனற்று போய்விடும். எப்படி அல்சிஃபா ஹாஸ்பிட்டலு, நார்தன் காசா, கான் யூனிஸ்லாம் தோத்தமோ அது மாதிரி தோக்க போகிறோம். ஏன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம்னு வரோம் இராணுவ வீரர்கள் காயம்பட்டவர்களாக அள்ளி கொண்டு வர்றதுக்கு நேரம் இல்லைங்கிறத நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்த செய்தி. ஆனால் இஸ்ரேல் என்ன செய்திருக்குன்னா ரொம்ப ஒன்றும் பெரிய இது பண்ணலை. அந்த பாரிஸ் டாக்குமெண்ட்ல முப்பது நாள் முப்பது நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாளுங்கிறத குறைச்சி முப்பது ப்ளஸ் ஏழு ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக, அடுத்தது முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஏழாம் அடுத்த ஸ்டேஜாக. அதாவது அவங்க நாற்பத்தஞ்சுன்னு சொன்னதை இவங்க முப்பத்தி ஏழு ப்ளஸ் ஏழும்பாங்களாம், அடுத்தது முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஏழும்பாங்களாம். அதான் நாற்பத்தி ரெண்டு கணக்கை இப்படி பிரித்து பிரித்து அது முப்பது நாளாம், அப்புறம் ஒரு ஏழு நாளாம், அப்புறம் தேவைப்பட்ட ஒரு ஏழாம், இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக. ரெண்டாவது முப்பத்தஞ்சு நாளாம் ரெண்டாவது ஸ்டேஜ், அது ப்ளஸ்ஸு ஏழு நாளாம். அப்படி பார்க்கும்போது அது நாற்பத்தி ரெண்டு நாள் வந்துடுது. அதுக்கு பிறகு நாங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் திரும்ப ரீஹாபிலிட்டேட் பண்ணோம், திரும்ப ஆஸ்பத்திரியெல்லாம் இயங்கும்படியாக செய்வோம், ஆனால் கட்டி கொடுக்க மாட்டோம். ஆனால் அந்த பில்டிங்கில் இடிஞ்சு போன எண்பத்தஞ்சு பர்சன்ட் இல்லங்களையும் கட்டி கொடுப்போமா என்பது பற்றி சைலண்டாக இருக்குது இஸ்ரேலு. அப்போ இஸ்ரேல் அதை கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் அமெரிக்காவை விற்றும் இஸ்ரேலை விற்றும் கொண்டு வந்து கட்டி கொடுக்க வேண்டியது வரும். ஆனால் ஒரு பாயிண்டில் அது இழுத்துட்டு கிடக்கு. அது என்னன்னா, இஸ்ரேலுடைய இராணுவம் முழுசாக அங்கிருந்து வராது, மக்கள் இல்லாத பகுதிகளில் போயிருக்குமா, அன்இன்ஹாபிட்டேட்டட் ஏரியாவில் இஸ்ரேலுடைய இராணுவம் இருக்கிறதுக்கு அனுமதி தரணுமா. அங்கே விட்டாலே போதும் இல்லை, உழவு பார்ப்ப, என்ன கிளர்ப்பு வேலையெல்லாம் செய்யணுமோ அதை செய்வேன். அப்போ இஸ் நம்ம ஜெனரலாக ஒரு அசஸ்மெண்ட்டை பார்த்தா கீழே விழுந்தோம் மீசையில் மண் ஒட்டலைங்கிற மாதிரி தான் இஸ்ரேல் சொல்லியிருக்கு. அதனால் போராளிகள் குழு இந்த வீடுகளை திரும்ப கட்டி தரணுங்கிறதுல உறுதியாக இருக்கணும். இந்த செக்யூரிட்டி விஷயத்துல நீ அன்இன்ஹாபிட்டட் ஏரியால கூட இருக்கக்கூடாது, சுத்தமாக வெளியில போயிடணும். நீ தான் பபர் சோன் ஆரம்பிக்கல, ஒரு கிலோமீட்டர் ஆழத்துக்குள்ள அகழி தோன்ற, அதுக்கு அந்த பக்கம் போயிடணும் அவங்க சொல்லணுங்கிறது உலக இராணுவ பார்வையாளர்களுடைய கருத்து. இஸ்ரே ஈரான்லையும் இது மாதிரி கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்கள். ஆக சில விட்டு கொடுப்புகள் இருக்கத்தான் செய்யும் ஒரு பேச்சுவார்த்தை என்று வருகின்ற போது. அதில் இதில் ஒன்றும் பெருசாக கெட்டு போயிடலை. இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தைகளை போ போராளி குழுக்கள் ஏற்றுக்கொள்ளலாம். முப்பது நாள் கிடச்சுன்னா அவன் வேற பயப்படுறான், அதை முப்பது நாளுக்குள்ளால ரீக்ரூப் பண்ணிடுவாங்க, புது ஆயுதங்களை கொண்டு வந்துருவாங்க, புது ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வந்துருவாங்கன்னு. அப்படியெல்லாம் உங்களால் முடியும்னா அதை ஏற்றுக்கிட்டே தான் இதெல்லாம் செய்ய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இந்த பேஸ். அதோட நிற்கல அவன். நீங்கள் நூற்றி நாப் முப்பத்தஞ்சு நாளை சொன்னீங்க, அவங்க வந்து ஏகதேசம் நூற்றி இருபது நாளைக்கு வந்துட்டாங்க. அதனால அதை ஏற்றுக்கொள்வது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா உலக மக்கள்லாம் நித்தம் நடக்க மரணங்களை பார்த்து நெஞ்சுருகி போய் இருக்கிறார்கள். ஆகவே இது வந்து ஒரு நியூட்ரலைசிங் ஃபோர்ஸாக, ஒரு மிதப்படுத்தும் சக்தியாக இந்த கத்தரி இது நடக்கலாம். கத்தர் சொல்லியிருக்கு இன்னும் மூணு நாளையில நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடலான்னு பார்க்குறோம்னு சொல்லியிருக்கு. இங்கே அமெரிக்கானுடைய தலைமையில் எகிப்தில் நடந்த பேச்சுவார்த்தையிலிருந்து இஸ்ரேல் சொல்லாத கொள்ளாத ஓடி போயிட்டு, ஆனால் அங்கேயும் இருந்து இவ்வளவுதான் எங்கள் கண்டிஷன்ட்டு அங்கேயும் இருந்து வந்துட்டாங்க. அதனால நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணிடுவோம் ஹமாஸ் ஒத்துக்கொண்டால் என்று கத்தர் சொல்லியிருக்கிறது. ஆகவே ஒரு சீஸ்ஃபயர் ஒரு பக்கம், லெபனானோட ஒரு யுத்தம் ஒரு பக்கம், காசா பகுதியில் பயங்கரமான இழப்புகள் இஸ்ரேலுக்கு, அப்பாவி மக்களுடைய மரணங்கள் நேற்று கொஞ்சம் குறைவு, அப்பாவி மக்களுடைய மரணங்கள் ஒரு பக்கம் என இந்த யுத்தம் நகர்கிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவல்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.